திருச்சிற்றம்பலம். தென்னாடு சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. திருப்பூர் மாவட்டம் கோயம்பாளையம் கிழக்கே சதாசிவ நகரில் சதாசிவநாதராக எம்பெருமான் திருவுருவ மேனியாக நின்று பக்தர்களுக்கெல்லாம் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் ஆலயத்திலிருந்து அடியேன் நம்முடைய ஆலயத்தில் சிவபெருமானுடைய நான்காவது அவதாரமாக விளங்கக்கூடிய பைரவர் நம்முடைய ஆலயத்தில் சொர்ண பைரவராக இங்கே வீற்றிருந்து பக்தர்களுக்கெல்லாம் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார். ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமியின் போதும் நம்முடைய ஆலயத்தில் சொர்ண கால பைரவருக்கு இங்கே எண்ணற்ற மூலிகை பொருள்களால் அபிஷேகமானது செய்யப்பட்டு சொர்ணகால பைரவர் நம்முடைய ஆலயத்தினுடைய தனி சிறப்பு. ஆலயத்திற்கு வரக்கூடிய பக்தருடைய திருகரங்களினால் சொர்ணகால பைரவருக்கு பால் அபிஷேகமானது அவருடைய பாதத்தில் பக்தர்கள் திருகரங்களால் செய்வது தனி சிறப்பாகும். ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமியின் போதும் பிரச்சனையோடு வரக்கூடிய பக்தர்கள் சதாசிவநாதர் அருளோடும் சொர்ணகால பைரவனுடன் இரக்கத்தோடும் தன்னுடைய பிரச்சனைகளை நிவர்த்தி அடைந்து மன மகிழ்ச்சியோடு பைரவருக்கு பால் அபிஷேகமானது செய்து கொண்டிருக்கிறார்கள். கால பைரவர் எண்ணற்ற பிரச்சனைகளை தீர்க்கும் கடவுள் என்பது நமக்கு எல்லோருக்கும் தெரியும். பைரவருக்கு அபிஷேகமானது பெரியவர்கள் முதல் கொண்டு சிறு குழந்தை முதல் கொண்டு நம்முடைய ஆலயத்தில் மனமகிழ்ச்சியோடு தன்னுடைய குறைகளையும் குற்றங்களையும் பைரவனுடைய பாதத்தில் சமர்ப்பணம் செய்து தன்னுடைய பிரச்சனைகளாம் நிவர்த்தி அடைய வேண்டி இங்கே பக்தர்கள் சிவபெருமானுடைய அருளோடு பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது கைலாய வாத்தியமானது மிக சிவபெருமானுக்கே உகந்த வாத்தியமாக விளங்கக்கூடிய இந்த கைலாய வாத்தியம் சிவபெருமானுடைய ஏழு வகையான தாண்டவமும் சிறப்புற்று நடைபெறுவதற்கு இங்கே சிறு குழந்தைகள் மிக அழகாக பெரியவரோடு இணைந்து கைலாய வாத்தியமானது வாசித்து கொண்டிருக்கிறார்கள்.
சொர்ணகால பைரவருக்கு அபிஷேக அலங்கார பூஜையானது நிவர்த்தடைந்து நெய்வேத்தியமானது நம்முடைய ஆலயத்தில் வீட்டிருக்கும் மூலஸ்தான கடவுளாக இருக்கக்கூடிய சதாசிவநாதருக்கு அளிக்கப்பட்டு, சதாசிவநாதர் ஆலயத்தை சுற்றி அமைந்திருக்கக்கூடிய அனைத்து தெய்வங்களிற்கும் தூப தீபமானது காட்டப்பெற்று இப்பொழுது பக்தர்கள் சதாசிவநாதரை அருள் புரிந்தும் சொர்ணகால பைரவரும் அருள் புரிந்தும் மிகுந்த ஆனந்தத்தோடு பகவானை கண்டுகளித்துக் கொண்டிருக்கிறார்கள். அனைத்து அன்பு சகோதர சகோதரிகளுக்கும் சதாசிவநாதருடைய அருளும் சொர்ணகால பைரவருடைய அருளும் கிடைக்கப்பெற்று வாழ்க்கையில் இன்முகத்தோடு வாழ்வதற்கு எம்பெருமான் ஈசனை அடியேனும் அடியேன் ஆலயத்தை சேர்ந்த அடியார்களும் பிரார்த்தனை செய்து கொண்டு தங்கள் வாழ்க்கையில் தடைகளாக உள்ள அனைத்து பிரச்சனைகளையும் சொர்ணகால பேரோட அருளோடும் சதாசிவநாத அருளோடும் விலகிட வேண்டி எம்பெருமான் ஈசனை பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். ஓம் நமோ நமச்சிவாய நமஹா. தென்னாடு சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.